அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் தாலுகா சோழி விளாகன்ற கிராமத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு கண் பார்வை இழந்து 100% வந்து இவங்க மாற்றுத்திறனாளியா இருக்காங்க. இவங்களுக்கு வந்து கவர்மெண்ட்ல இருந்து வந்து 1500 அமௌண்ட் வருது. அது மட்டும் இல்லாம இவங்களுடைய வீடு பார்த்தீங்கன்னா ரொம்ப பழுது அடைஞ்சிருக்கு. இவங்க வந்து அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ரொம்ப பழுது அடைஞ்சிருக்கு. மறக்காம அந்த வீடு கட்டுறதுக்கு உங்களால முடிஞ்ச உதவி பண்ணுங்க நண்பர்களே. ஏன்னா அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய பொண்ணு ஒரு பாப்பாவோட வீடு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பழுது அடைஞ்சிருக்கு. இந்த மாதிரி பழுது அடைஞ்சதுன்னா எப்படி இந்த பொண்ணு வந்து படிக்கும்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. பாப்பாவோட கல்வி பார்த்தீங்கன்னா ரொம்ப பின்தங்கி போகுது. மக்கள் இந்த வீடியோ பார்க்குற ஒரு ஒரு மக்களும் இவங்களுக்கு வந்து உதவி பண்ணணும். இவங்க கண் பார்வை இழந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு உதவி பண்ணுங்க நண்பர்களே.
ஐயா, ரெண்டு கண்ணு தெரியலையா. என் வீடு பழுதடைஞ்சிருக்கு. வீட்டு உள்ள பாம்பு வழியெல்லாம் வருது. ஒரு குடிக்கிறதுக்கு கஞ்சி இல்லை. பெரிய பிள்ளைகள்லாம் படிக்கணும்.
ஃபீல் பண்ணாதீங்க.
ஐயா.
சரி சரி சரிங்க, அழுவாதீங்க. நண்பர்களே, பார்த்தீங்கன்னா இந்த அப்பா வந்து ரொம்ப கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. கண்டிப்பா இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வந்து நம்ம கண்டிப்பா அமைச்சு கொடுக்கணும் நண்பர்களே.